ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட உங்களை சந்திக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்க யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட கூட பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஹாரி பாட்டர் மூவியில் வந்த ஒரு பறக்கிற தொடப்பை பற்றி தான். ஆமாங்க, அதே மாதிரி ஒரு வைப்ரேட்டிங் ஹாரி பாட்டர் ப்ரூம் ஸ்டிக்கை டாயாக செஞ்சு அடல்ட் ஸ்டோர்ஸ் அப்புறம் தமிழ் ஸ்கொயர்ன்ற ஷாப்பு விற்க ஆரம்பித்தாங்க. ஆனால் அதோட ப்ரைஸை விட ரெண்டு மடங்காக அதை அதிகப்படுத்தி விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. வியட்நாம் வாரப்ப அமெரிக்கா ஆப்ரேஷன் பாப்பேயி அப்படின்ற ஒரு ஆப்ரேஷனை கண்டக்ட் பண்ணாங்க. அது என்னன்னா, கிளவுட்ஸை ஸ்டிமுலேட் பண்ணி வியட்நாமோட மான்சூன் சீசனை எக்ஸ்டெண்ட் பண்ணுறது தான். இந்த விஷயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பப்ளிக்கு தெரிய வந்துடுச்சு. நானூறுலேருந்து ஐநூறு ஷார்க் வகைகள் இருக்கிற ஷார்க்கில் டைகர் ஷார்க் மட்டும்தான் கேஸ் ரிலீஸ் பண்ணுமா. புதுமையாக இருக்குல்ல? ஆப்பிரிக்கன் கண்ட்ரி மாலின்ற இடத்துல இருக்கிற ஒரு உமனுக்கு ஒரே பிரசவத்தில் ஒம்பது குழந்தைங்கள் பிரசவிச்சதுக்காக கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்ட் கிடச்சிருக்கு. கடலில் வாழுற ஷார்க்ஸு சத்தம் போடவே போடாது. அதோட எந்த ஆர்கன்ஸ்க்கும் சவுண்ட் ப்ரொடியூஸ் பண்ணுற கெப்பபிலிட்டி கிடையவே கிடையாது. நம்ம எல்லாருக்கும் சேவல் கொக்கரக்கோன்னு கத்துறது மட்டும்தான் தெரியும். அது அப்படி கத்தும்போது அந்த சவுண்டால் அதோட காது டேமேஜ் ஆகக்கூடாதுன்னு இயற்கையாகவே இயர் ப்ரொடெக்ஷன் அதுக்கு இருக்காம். என்பிஏ பிளேயர் மெக்கின்றவரும் அவரோட அம்மா பமிலா மெக்கி அவங்க ரெண்டு பேரும் தான் வரலாற்றிலேயே அம்மா பையன் ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் வின் பண்ணவங்க. அடுத்த ஃபேக்ட்டு என்னாலே நம்ப முடியல. அமெரிக்காவில் ஜான் பெம்பர்டன்ற ஒரு இல்லீகல் ஆஃபீஸரு மார்ஃபின்ற போதைப் பொருளுக்கு சீரியஸாக அடிக்ட் ஆகியிருந்தார். ஏன்னா அவர் கத்தியால் ஒரு காயம் ஏற்பட்டிருந்தது. அந்த வலி தாங்காம தான் மார்ஃபினை எடுத்துக்கிட்டு இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேலே அதை மறக்கடிக்கிறதுக்காக ஃப்ரெஞ்சு ஒயின் கோலான்னு ஒரு ஒயினை எடுத்துக்க ஆரம்பித்தார். அதுக்கப்புறமா அந்த ஒயினில் நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி கடைசியாக கண்டுபிடிச்சது தான் நம்ம குடிக்கிற கொக்கோ கோலா. நம்ம எல்லாருமே நினச்சிருப்போம் இஜிப்டில் தான் பிரமிட்லாம் நிறைய இருக்குன்னு. ஆனால் அதான் இல்லை. இஜிப்டில் நூற்றி முப்பத்தெட்டு பிரமிட்ஸ் தான் இருக்குது. ஆனால் சூடானில் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பிரமிட்ஸ் இருக்குது. பம்பிள் பீ பேட் அனிமல் தான் உலகத்திலேயே மிகச்சிறிய பாலூட்டி இனத்தை சேர்ந்தது. இந்த வகை வவ்வால்கள் தாய்லாந்தில் தான் காணப்படுது. ஒலிம்பிக்கில் லாங் ஜம்புக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் மைக் பவல்ன்றவர் எட்டு புள்ளி ஒம்பது அஞ்சு மீட்டரை தாண்டினார். ஆனால் லாங் ஜம்ப் பண்ண ஒரு ஹார்ஸு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் ஆறு புள்ளி பத்து மீட்டர் தான் தாண்டுச்சு. ஹார்ஸ் தாண்டின ரெக்கார்டையே பிரேக் பண்ணிட்டார் மைக் பவல் லாங் ஜம்பில். பிஜியனோட கழிவுகளை கன் பவுடர் யூஸ் பண்ணுறதுக்காக British King George one order போட்டிருந்தாரா. அதனால் பிஜியனோட கழிவுகள் அத்தனையும் ராஜாங்கத்தோட ப்ராப்பர்ட்டியாக அந்த காலத்தில். டேனியல் ராட்க்ளிஃப், அட ஆமாங்க, அதுதான் நம்ம ஹாரி பாட்டரோட உண்மையான பேர். அவருக்கு ஹாரி பாட்டர் கண்ணாடியால் அலர்ஜி ஆகிடுச்சா. நிக்கல் அவருக்கு ஒத்துக்கவே ஒத்துக்கல. அதனால் அவருக்கு அலர்ஜி ஏற்படுத்தாத ஒரு ஸ்பெக்ஸை குயிக்காக கொடுத்தாங்களாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரியுமான்னு தெரில, அவர் போட்டிருந்த கண்ணாடியை உத்து பார்த்தா அதில் லென்ஸே கிடையாது. அது ஏன்னா படம் எடுக்கும்போது ரிஃப்ளெக்ஷன் எதுவும் ஆகாமல் இருக்கிறதுக்கு அப்படி யூஸ் பண்ணாங்களாம். முத முதலாக யூடியூப் சேனல் ஆரம்பித்த வேர்ல்டு லீடர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அது நம்ம British prime minister Tony Blair தாங்க. ரெண்டாயிரத்தி ஏழில் இவர் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்தாராம்.
இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.